இன்றைக்கு நீங்க மகிழ்ச்சியை இழந்து இந்த வாழ்க்கையின் காரியங்களை சேர்த்து வைத்துக் கொள்வதற்காக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா சுத்திட்டு இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு பொக்கிஷத்தை மறைச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கொள் மகளே, அதை எடுத்துக்கொள் மகனே என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு பக்கத்துல ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்துல புதையல் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? What will you do if you know that there is a treasure there in the field next to you? அவ்வளவுதான். நான் என்ன செய்வேன்னா, நிச்சயமா எப்படியாவது அந்த நிலத்தை வாங்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த நிலத்தை வாங்குறதுக்காக பொண்ணு பொருள் இருக்கிறது இருக்கிறது எல்லாத்தையும் போய் வித்து எப்படியாவது அந்த லேண்டை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. அப்படிதான் பரலோக ராஜ்யம் இருக்குன்னு இயேசு கிறிஸ்து மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரத்துல மாத்தி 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 சொல்றாரு. உங்களுக்கும் திரும்ப திரும்ப இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லிக் கொண்டு இருக்கிறதுக்கான காரணம், நீங்க அந்த பரலோக ராஜ்யத்தை நாம எல்லாரும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து திரும்பவும் திரும்பவும் நம்மோடு கூட பேசுகிறார் என்று நினைக்கின்றேன். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் அவர் கூட வாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருக்கும். அப்போ மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்திலே சொல்லுகிறார், அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அந்த பொக்கிஷத்துக்கு பாருங்க, அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினால் போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். முதல்ல அந்த பொக்கிஷம் தான் இங்க இருக்குன்னு, அந்த புதையல் அங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான்னா அவனுக்கு முதல்ல பெரிய சந்தோஷம் ஏற்படும். அப்படிதான் பரலோக ராஜ்யத்தை கண்டு கொள்ளுகிறவன் உங்களுக்குள்ளதாங்க இருக்கு அந்த சந்தோஷம். ஆனா நாம என்ன செய்யறோம்னா, இந்த உலகத்தின் காரியத்தை எப்படியாவது சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும், பதவி, பொருள், மக்கள், இதே சமுதாயத்துல அந்தஸ்து, இதெல்லாம் சேர்க்கறதுக்கு ஓடி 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 உழைக்கிறோம். ஆனா இதெல்லாம் சட்டுன்னு மறைஞ்சிரும் பிரியமானவர்களே, நம்ம விட்டு சீக்கிரமா போயிடும். நம்ம சில பேரெல்லாம் நம்ம விட்டு போக மாட்டாங்கன்னு நினைப்போம், இல்ல அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு போயிருவாங்க. நீங்க அவங்களுக்காக நீங்க எல்லாவற்றையும் விற்று எல்லா காரியங்களும் செஞ்சிருப்பீங்க, உங்களையே அர்ப்பணித்திருப்பீங்க. ஆனா அது நிலையாக இருக்காது பிரியமானவர்களே, அதெல்லாம் போய்விடும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பிரியமாய் இருப்பது நலம். அப்போ நமக்கு இருக்கிறவைகளை எல்லாம் விற்று என்று சொல்லும் பொழுது நம்ம போய் எல்லா வீடு வாசல்லாம் விற்றுன்னு சொல்லல. கடவுள் இதுக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸை காட்டிலும் பரலோக ராஜ்யத்துக்கு நீ இம்பார்ட்டன்ஸை கொடுக்கும் போது உன் சக்தி முழு பலத்தோடு, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு அவரை சேவிக்கும் பொழுது அந்த புதையலை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார்.
He is ready to give you the treasure. அந்த ட்ரெஷரை கொடுக்கும்பொழுது அவன் சந்தோஷத்தினால் நிரம்பினவனாய் காணப்பட்டான் என்று பார்க்கின்றோம். வேதம் சொல்லுகிறது அப்படின்னா, இன்றைக்கு நீங்க மகிழ்ச்சியை இழந்து இந்த வாழ்க்கையின் காரியங்களை சேர்த்து வைத்துக் கொள்வதற்காக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா சுத்திட்டு இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு பொக்கிஷத்தை மறைச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கொள் மகளே, அதை எடுத்துக்கொள் மகனே என்று சொல்லுகிறார். அப்பொழுது நம்மை நாமே ஒப்படைத்து நம்மை ஆண்டவருக்கென்று முழுவதுமாய் தந்து சேர்க்கும் பொழுது பிரியமானவர்களே, அவர் அந்த பொக்கிஷத்தை நமக்கு தருவார். பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். அது எங்கேயோ இருக்கிற ஒரு நிலத்தை போய் சுதந்திரிக்கிற போல இல்லை, அது பக்கத்துல இருக்கிற புதையலாக இருக்கிறது. அந்த புதையலை விட்டு வெளியே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களுக்காக வச்சிருக்கிற புதையலை நாங்கள் பற்றி கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு உம்முடைய வெற்றியை எங்களுக்கு தந்தருளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.